இங்கே வழியெல்லாம் இப்படி தான் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் போய் சிவனை பார்க்க தரலாம். தெரியுமோ அந்த தில் இருந்தாவே போதும், சிவனை நம்ம பார்த்துடலாம். வாங்க. ஓரளவு மலை முக்கால் தொலைவு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நேராக நடக்க போகிறோம். ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் பழவேலி என்ற ஊரில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதி குபேரகிரி ஞான புரீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா கீழேயே இருக்குது. இதை பார்த்தீங்களா, கீழேயும் இருக்குது, மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. ஸோ நம்ம கீழே பார்த்துட்டு அப்படியே நம்ம மலைக்கு நம்ம போய் தரிசிட்டு சிவனை வழிபட்டுட்டு வருவோம். வாங்க. செங்கல்பட்டு பைபாஸு, திருச்சி பைபாஸ் இது. ஸ்ரீ ஆதிஞான வலம்புரி சமேத ஸ்ரீ ஆதி குபேரகிரி ஞானபுரேஸ்வரர் ஆலயம். கீழே உள்ள கோவில். வாங்க நம்ம மலைக்கு போகலாம். மலைக்கு இந்த வழியாக தான் போகணும். இந்த மலைக்கு போகிற வழி இப்படி தான் இருக்குது. சிவ சிவன் போட்டிருக்கு. ஸோ இந்த வழியாக தான் நம்ம போகணும். வாங்க போகலாம். ஸோ இங்கே ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு மலைப்பகுதி. இங்கே ஒத்தடி பாதை தான் இருக்குது. ஸோ இதுதான் வழி போல். இங்கே சன்னிதானத்துக்கு போகிற இடத்துல அங்கங்கே அம்புக்குறி போட்டிருக்கு பாறைகள் மேலே. ஸோ அந்த வழியாக தான் நம்ம போகணும். நம்ம கால்வாசி தொலைவு தான் வந்திருக்கேன். இன்னும் போகணும், இந்த வழியாக தான் போகணும். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ வந்த வழி பார்த்து இதுதான். இந்த மலைக்கு வரணும்னா நீங்கள் வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா தண்ணி தாகம் எடுக்கும் கண்டிப்பாக. இங்கே கடைங்க எதுவுமே இல்லை. வர வழியில் நீங்கள் வாங்கிட்டு வர்றது நல்லது. கொஞ்ச நேரம் உக்காந்துக்கலான்னு உக்காந்துட்ருக்கேன். இங்கே யாருமே கிடையாது. பட்டு நம்ம கூட சிவன் இருக்கிறாருன்னு ஒரு நம்பிக்கையில் நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். பாதி தொலை வந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கடினமாக இருக்குது மலை மலை ஏறத்துக்கு. ஸோ இது வரைக்கும் பாதை பரவாயில்ல. இதுக்கப்புறம் தான் என் பின்புறமாக இருக்கிறப்ப நீங்கள் வியூ பார்த்தாவே தெரியும் எவ்வளோ கடினமானதுன்னு. பட்டு மனசில் தைரியமோ அந்த தில் இருந்தாவே போதும், சிவனை நம்ம பார்த்துடலாம். வாங்க.
ஓரளவு மலை முக்கால் தொலைவு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நேராக நடக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கள்ளிச்செடி. இந்த மலையில் கரடு முரடான பகுதியில் இப்படி ஒரு அம்புக்குறி போட்டிருக்கு. ஸோ இப்படி போக முடியாது. ஸோ நம்ம இப்படி தான் நம்ம போகிறோம். வாங்க. செங்கல்பட்டு திருச்சிக்கு போகிற அந்த பைபாஸ் இந்த வழியாக தான் நம்ம போனோம் மலைக்கு சன்னிதானத்துக்கு. வாங்க. ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. வாங்க, இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது. நம்ம சிவனை பார்த்துடலாம். மேக்கிங் my tour vibe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பக்கம் எங்கே பாதைனே தெரியல, பட் இங்கே தான் அம்புக்குறி போட்டிருக்கு. இப்படியே போகலாம். இந்த பழவேலி சிவன்மலை பாதை தொலைவு நம்ம அடைஞ்சிட்டோம். இந்த பாதையில் தான் வந்தோம், குறுகிய பாதையில், ஒத்தடி பாதையில் தான் வந்தோம். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு பாறை மேலே இருக்குது. ஸோ அந்த பாறை மேலே கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு இந்த அம்புக்குறி போட்டிருக்கு. திருப்பி இந்த பக்கம் தான் நம்ம பயணத்தை செல்ல வேண்டும். ஸோ நம்ம அது வழியாக போகலாம் வாங்க. திரும்பவும் நம்ம நடைப்பயணத்தை தொடங்கிட்டோம். இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம சிவனை தரிசிட்டு வரலாம். பாருங்கள், இப்படி தான் போகணும் போல். இங்கே அடர்ந்த பகுதியாக இருக்குது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இந்த பாறை தான் நம்ம ஏற போகிறோம். அங்கே ஏறலாம். இங்கே வழியெல்லாம் இப்படி தான் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் போய் சிவனத்தை பார்க்க தரலாம். நம்ம பயணத்தில் மகா காளிங்கராய ஈஸ்வரர் தரிசிட்டோம். இவரை பார்த்துட்டோம் நம்ம. மகா காளிங்க ஈஸ்வரா.
இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிவன் மலையில் இருக்கிறது. நம்ம கீழே ஒரு சிவன் கோயிலை பார்த்தோம். அதற்கு பின்னாடி பின்புறத்தில் மலை மேலே தான் இவர் இருக்கிறாரு. இவரையும் நம்ம பார்த்துட்டோம். கார்த்திகை தீபத்து அன்னைக்கு இது மேலே தான் அகல் ஏற்றுவாங்க, நெய் தீபம். மக்களை, நம்மளோட பயணம் பிடிச்சிருந்ததா? மேக்கிங் my tour vibe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடலில் தரிசித்தாச்சு. மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம். நம்ம மலைக்கு உச்சிக்கு வந்துட்டோம். இதுதான் கார்த்திகை தீபம் ஏற்றுற மகா தீபம் ஏற்றுற சுவர் மீது ஏற்றப்படும் காளிங்கராய ஈஸ்வரர். நம்ம கீழே செல்லலாம். நன்றி, வணக்கம்.